குண்டலகேசி அவளுடைய கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஆனா அவளுடைய இயற்பெயர் அது அல்ல, அவளுடைய பெயர் பத்ரை. ஒரு நாளைக்கு இந்த மலைக்கு மேல எங்களுடைய குல தெய்வம் இருக்கு, வரியா நம்ம போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ன பொழுது அவ எல்லா நகைகளையும் போட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு அவருடைய குலதெய்வத்தை போய் நாங்க கும்பிட்டுட்டு வரப்போறோம். ஆஹா போயிட்டு வாம்மா. போனாங்க, குலதெய்வத்தை கும்பிட்டாங்க. அப்படியே மலை வளம் பார்க்க அவளை அழைச்சிட்டு போறான். ஒருத்தரும் இல்லாத ஆள் சந்தடி இல்லாத ஒரு மலை உச்சிக்கு அவளை அழைத்துட்டு போய், பத்ரை உன் நகையெல்லாம் கழட்டு அப்படிங்கிறான். என்ன விளையாடுறீங்க அப்படின்ன போது, இல்ல உன்னுடைய வாழ்க்கையை இங்கே முடிக்க போகிறேன், நகையெல்லாம் கழட்டு அப்படின்னு சொன்ன உடனே அவ நகையெல்லாம் கழட்டி கொடுக்கும்போது அவ என்ன நினைக்கிறா, ஒரு அற்பனுக்கு நான் வாழ்வு தந்தேன். அந்த அந்த வார்த்தை பாருங்க, அவ மனசுல என்ன ஓடுது, நான் நல்லவன் ஆக்கி விடுவேன்னு நினைச்சேன், நாய் வாழை எப்படி நிமித்த முடியாதோ அது எனக்கு புரிஞ்சது. ஆனா இன்னைக்கு அவன் என்ன ஏமாத்தலாம், நாளைக்கு இதே ஆளு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான், அவளையும் ஏமாத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றா, பாருங்க எனக்கு நீங்க இல்லாட்டா எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம், இந்த நகையெல்லாம் உங்ககிட்டயே கொடுக்குறேன், ஆனா ஒரு விண்ணப்பம்ங்கிற. என்ன அப்படிங்கிறான். என்ன நீங்க மலையில இருந்து உருட்டி கொல்ல போறீங்க அவ்வளவுதானே. ஆமா, உன்னை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது, என்ன ஆச்சுன்னே ஒருத்தராலையும் சொல்ல முடியாது அப்படின்னு பொழுது, அப்ப எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்க, நான் உங்களை 3 முறை சுத்தி உங்களுடைய காலை தொட்டு வணங்க வேண்டும், பிறகு நான் மோட்சம் போகிறேனோ தரகம் போகிறேனோ அப்படின்னு சொல்ற பொழுது சரி வா. அவனுக்கு அது வேடிக்கையா இருக்கு, இப்படி எல்லாம் மூட நம்பிக்கை, கணவனை சுத்தி அவ காலை தொட்டு கும்பிட்டுட்டு அவ செத்துருவாளாம், அவ மோட்சம் போயிடுவாளாம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். சரி அப்படின்னு தைரியமா அப்படி நின்னுட்டு இருக்கான். இவ ஒரு சுத்து வந்தா ஆகாசத்தை பார்த்தா, இன்னொரு சுத்து வந்தா பூமியை பார்த்தா, அப்புறம் மூன்றாவது சுத்து தனக்குள்ள வேண்டிண்டு, நான் செய்ய போற இந்த மகா பாவத்துக்கு என்னை நீங்க மன்னிக்கணும் இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலை தொட்டு கும்பிடுறது போல காலை வாரி விட்டுட்டான். அப்படியே தலை குப்புற அவன் இவளை எப்படி தள்ளி விடணும்னு நினைச்சானோ அதே போல அவன் உருண்டு அதால பாதாளத்துல போய் விழுந்தான். சுக்கு நூறாக நொறுங்கி விட்டான், ஒருத்தராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அவன் அப்படி தள்ளி விட்ட பிறகு குலுங்கி குலுங்கி அழறா. ஒரு தாய் இருந்திருந்தால் என்னை ஒழுங்காக வளர்த்திருப்பாளே, அப்பா மட்டும் வளர்த்ததுனாலதானே நான் தாந்தோணியா வளர்ந்துட்டேன், ஏன் இஷ்டம் போல என்ன வேணா பண்ணுவேன், அன்பால மாத்துவேன்னு சொன்னேனே, ஒரு கள்வனை மாற்ற முடியாதுன்னு அப்பா சொன்னது நிஜமா போச்சு இல்லையா?